ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத்த ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் எப்போ அப்படின்னா 17/10/2025லேருந்து 7/12/2025 வரைக்கும் 1.5 மாத காலம் வந்து குரு வந்து அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி குரு அதிசார பயிற்சி. இது வந்து 1 இயருக்கு கிடையாது, 1.5 மாதம் மட்டும்தான் இந்த பலன். அதிசாரத்தில் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வராரு. இவ்வளோ நாளாக வந்து உங்களுடைய ராசியிலேயே குரு இருந்தார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வராரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை உங்களுக்கு பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறாரு, அதுக்கு அடுத்தது 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இப்போ எது நன்மையோ இல்லையோ, தொழிலை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த 1.5 மாத காலகட்டத்தில் திடீர்னு தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகிறது, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு டெவலப்மெண்ட்டு, பிஸ்னஸ் ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட்டு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துலேருந்து குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல வருமானம் வரும். அது மூலிமா கடன் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குது. நீங்கள் ஒரு நினச்சிருப்பீங்க, ஒரு விஷயங்கள் வாங்கியிருப்பீங்க, இல்லை ஒரு விஷயத்த கொடுத்துருப்பீங்க, ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த கமிட்மெண்ட்டில் இருந்தெல்லாம் உங்களை காப்பாற்றுறது குரு தான் இந்த 1.5 மாத காலத்துக்கு. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்குது. இந்த ஒரு அஷ்டம காலத்தை பார்க்குறது 1.5 மாத காலகட்டம் வந்து எல்லா விஷயங்களையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஜாக்கிரதையாக இருங்க. பொதுவாக ரெண்டாம் இடத்துக்கு வரனால தனஸ்தானம், பொருளாதார உயர்வு உறுதியாக உண்டு. இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் இந்த 1.5 மாத காலத்தில் நடக்க போகுது. காசு பணம் ஒருத்தங்கிட்டேருந்து வர வேண்டியது இருக்குது, நான் கொடுத்துருக்கேன் அது வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள்லாம் இந்த குரு பெயர்ச்சினால இந்த 1.5 மாத காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயம் வந்தே தீரும். அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் ரீதியாக பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த டைம் 1.5 மாத காலகட்டம் ஏதாவது ஒரு சோர்ஸ் வரும். அந்த சோர்ஸ் மூலிமா நீங்கள் வந்து கடனை இப்போதைக்கு டெம்பரரியாக அடைச்சிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால வந்து கமிட்மெண்ட்டு யாருக்கும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. குரு உங்களுக்கு வந்து எங்கே பார்க்குறாருன்னா ஆறையும் பார்க்குறாரு, எட்டையும் பார்க்குறாரு. அப்போ வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. மருத்துவ செலவு இருக்குது, திடீர்னு சர்ஜரி கண்டம் வரலாம். அதனால் மருத்துவ செலவு, தேவையில்லாத சர்ஜரி கண்டம் இதெல்லாம் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. தொழிலுக்காக வண்டி வாகனங்கள், தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு கடன் கிடைக்குமானா இந்த டைமில் கிடைக்கும். 1.5 மாத காலம் வந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கடன் உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் நல்ல கவனம் செலுத்தணும். இது எதனால வந்து தொழில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புலப்பட்டுரும். பார்ட்னர்ஷிப் வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால் அதில் வந்து நீங்கள் கவனமாக கேர்ஃபுல்லாக நடத்தணும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல சனியும் இருக்குது, குருவும் இப்போ அங்கே பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நல்ல கூர்மையாக உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் அதில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். திடீர்னு எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு நல்ல பணம் அப்படிங்கிறது கட்டாயம் உறுதியாக உண்டு. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி யோகம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே வந்து 6ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து நல்ல அமைப்புகள் இருக்குது, நல்ல இன்கம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் பேச்சு வாக்கில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுடைய பேச்சே உங்களுக்கு தப்பாயிரும். அதுக்கப்புறம் அதனால பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரியும், அதனால தேவையில்லாத வதந்திகள் வர்றது அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் 2ஆம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட நீங்கள் சொல்லாமல் தவிர்க்கிறது நல்லது. அவங்க ஒப்பீனியன் கேட்டால் கூட எனக்கு ஐடியா இல்லை, நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நழுவி நைஸாக வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இன்கம் வரும், ஆனால் ப்ரொமோஷன் வரும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கூட இருக்கக்கூடிய எதிரிகள்னால பிரச்சனை, உங்களுடைய வளர்ச்சியில் பொறாமப்படுறவங்க உங்களை எப்படியாவது இறக்கி விடணுங்கிறதுக்காக நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. அதில் இருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சுக்கணும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குது அப்படின்னா 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்குது. அதாவது ஒருவர் கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இது இருக்கனால அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் மேலே தப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் சண்டை போடுற இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். யார் வேணால் பிரச்சனை பண்ணட்டும், ஆனால் நீங்கள் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, 1.5 மாதத்துக்கு ரொம்ப அமைதியாக இருங்க. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களாகி கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படிங்கிற அளவுக்கு போகும். அதனால் அமைதியாக இருங்க. முக்கியமாக பெண்கள் வந்து தன்னுடைய கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானமாக இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கே சர்ஜரி கண்டமாகறதுக்கோ அல்லது மருத்துவ செலவுக்கோ உறுதியாக இருக்குது. அதனால கவனமாக இருங்க. இதே மாதிரி வந்து தாயார் வழி சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள், சொத்து சேர்க்கை, திடீர்னு வந்து வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது, ஒரு லோன் எடுத்து வாகனம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா வெயிட் பண்ணுங்கள், இந்த காலகட்டம் வேண்டாம். இன்னும் வந்து ஒரு 1.5 மாதம் கழித்து மறுபடியும் குரு அதிசாரத்திலிருந்து வக்ரமாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கே போவார். அந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்குங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே குரு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளும் செய்வார். அதே நேரத்தில் வீட்டில் மட்டும் சுமூகமான உறவுகளை வளர்த்துக்கிறதுக்கும் பொறுமையாகவும் இருக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுங்கள். இதுவே பெரிய பரிகாரமாக உங்களுக்கு மாறிடும். இதுக்கு அடுத்தது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது, நல்ல ஞாபகத்திறன், நல்ல மோட்டிவேட் ஆகி தானாகவே படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடும். பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்ல டைம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி வந்து காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடியது. படித்து முடிச்சுட்டு எனக்கு உத்தியோகம் கிடைக்குமானா இந்த டைம் குரு 6ஆம் இடத்தை பார்க்கறனால உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகும். ஆனால் பப்ளிசிட்டி ஆனால் போதும் நீங்கள் நினச்சிங்கன்னா மிதுன ராசியில் இருக்கவங்க இந்த டைமில் நெகட்டிவ் ஆகி ஒரே நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறோம்ல, செம வைரல் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 6, 8எல்லாம் பார்க்குறாரு, அதனால் அதையும் பார்த்துக்கணும். ஆனால் காசு பணம் நிறையா வரும், நிறைய விருதுகள் வாங்குறது, நிறைய வெளிநாடு பயணம் போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. இது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு அமைப்பு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். லஞ்ச லாவணியங்களை ஈடுபடாதீங்க. அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் விரும்பாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால பேர் கெட்ட பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக இருக்கணும். ஆனால் நீங்கள் மீடியா முன்னாடி பேசும்போது, மற்ற மக்களிடையே பேசும்போது நிதானத்தோடு பேசுனீங்க அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். இல்லைன்னா உங்களை அறியாமையே, ஏன்னா இதில் வந்து என்னென்னா குரு வந்து 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால உங்களை அறியாமே வாக்குஸ்தானம் அதே சனியும் பார்க்கறதுனால தேவையில்லாமல் பேசிட்டீங்க அப்படின்னா அது ஒரு நெகட்டிவாக போயிடும். அப்புறம் கட்சி தலைமையிடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்க, ஏதாவது ஒரு போஸ்டிங்லேருந்து உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். அரசியல் சார்ந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் கடன் ரீதியாகவும் உங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே மாதிரி சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சர்ஜரியோ அல்லது விபத்தோ இந்த மாதிரி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாலே போதுமானது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள்.
குரு அதிசார பெயர்ச்சி. இந்த குரு அதிசாரம்னா என்ன, அது எப்போ நடக்கிறது, ஏன் நடக்கிறது, அது அதாவது அதோட அமைப்பு என்ன, எத்தனை நாளைக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். குரு அதிசாரம்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நம்ம எப்படி வந்து அந்த காலத்தில் டேப்பில் வந்து டேப் ரெக்கார்டர் இருந்ததுன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபாஸ்ட்டாக முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வேணும்னா ரிவர்ஸ் ரீவைண்ட் பண்ணிக்கலாம். இந்த fast forward motion of Guru Jupiter அப்படிங்கிறது தான் குரு அதிசாரம்னு பேர். இந்த குரு அதிசார பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு சூரியனை முந்திக்கொண்டு அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி ஒரு மாய தோற்றம் தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஆக்சுவலாக அவர் வந்து குரு வந்து கடகராசிக்குள்ளே போகலை. ஆனால் சூரியன்லேருந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணும்போது அதற்கு பெயர் வந்து குரு அதிசார பயிற்சி. அதே வந்து இது மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். அதே குரு பகவான் வந்து விருச்சிகம், தனுசு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது அதே 5, 6, 7 இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது, சூரியன் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து வக்கர பயிற்சியாக மாறும். ஆனால் இப்போ வந்து வக்கர பயிற்சியும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கக்கூடிய இல்யூஷன் தான் நமக்கு அதிசாரமாகவும் வக்கரமாகவும் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வக்கர பயிற்சி, அதிசார பயிற்சி எப்போ நடக்கிறது, வக்கர பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிசார பயிற்சி அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று மதியம் 2:05 குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு போகிறார், எக்ஸால்டட் பொசிஷன். ஸோ இதனால் பூர்ண சுபரான குரு பகவான் உச்சமடைவது அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுப்பார். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உச்சஸ்தானத்திலேருந்து சனி பகவானை பார்க்கறதுனால குறிப்பாக யாருக்கு ரிலீஃப் கேட்டால் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி தனுசு இவங்களுக்கெல்லாம் அதிக ரிலீஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இந்த சனி பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சனிக்கு அந்த இடத்துல மீனராசியில் பவர் கம்மி, ஆனால் குருவுக்கு பவர் ஜாஸ்தி. குருவின் லைட் ரேஸ் அங்கே விழறதுனால சனியுடைய பாதிப்பு குறைய துவங்கும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டால், அக்டோபர் 18ஆம் தேதி மத்தியானத்திலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் இந்த குரு கடகராசியில் அதிசாரமாக இருப்பார். ஆனால் அதுலேயும் அதிசார டிராவல் ஒன்று, வக்கர டிராவல் ஒன்று. அதிசாரமாக அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 ராத்திரி 9:30 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போகிறார். நவம்பர் 11, 2025 இரவு 9:30 வக்கர கதி ஆரம்பித்து பின்னோக்கி நகர்வார். அங்கே கடகராசியிலேயே வக்கரகதியில் இருப்பார். அதுக்கப்புறமா டிசம்பர் 5, 2025 இரவு 9:51 குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த அதிசார வக்ர மற்றும் மிதுன ராசி பெயர்ச்சியில் இந்த டியூரேஷன் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, எந்த விதத்தில் பாசிட்டிவ் பலன்களை, ஏன்னா நெகட்டிவ் பலன் ரொம்ப கம்மி, 90% பாசிட்டிவ் தான், 10% தான் நெகட்டிவ். அதுவும் சில ராசிக்கு மட்டும்தான், அது கூட குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், மற்றபடி பெருசாக கெடுதல் கிடையாது. அதனால் இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பயிற்சி. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 7, 10 குடையவன் குரு பகவான், 7ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. ஆனால் இரண்டாம் இடத்துக்கு, ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துக்கு போறாரு. பொதுவாக ராசியில குரு ராசிக்குள்ள வந்தால் ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு சில சங்கடங்களை செவுத்துக்குள்ளே அடைச்சி வச்சு, உங்களை ரூம்குள்ளேயே அடைச்சி வச்சு, இல்லை உங்கள் வீட்டிலேயே இருக்கிற மாதிரி, இல்லை ஆஃபீஸ்லேயே வந்து நைட் டியூட்டி பார்க்குற மாதிரி, அதாவது எங்கேயுமே வெளியில் போகாத மாதிரி. நிறைய பேர்த்துக்கு இப்போ இது நடக்கிறதே, அது பேர் என்ன, அந்த 100 டேஸ் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே இருந்து பண்ணுறாங்களே, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. இப்போ அவர் வந்து உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு போகிறார், இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால்? குடும்பத்துக்காக. உங்களுக்கு கடன் பிரச்சனை கிடையாது, நீங்கள் எந்த பிரச்சனையும் வச்சுக்க மாட்டீங்க. ஆனால் குடும்பத்துக்காக கடனை ஜாஸ்தி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலுக்காக முதலீடுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். அந்த தொழில் முதலீட்டுக்கான கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா it is the right time, you will get lots and lots of loans. எங்கே கேட்டாலும் கை நீட்டின இடத்துல லோன் கொடுப்பான். அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் படாடோப செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற சனி 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. என்ன இப்போ அந்த பணம் வருதே, கடன் வருதே அப்படின்ட்டு நிறைய லோன் கிடைக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் டூர் போயிட்டு வரலாம். ஆனால் 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஃபாரினுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் டூர் போயிட்டு வரலாம், ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். தாய்லாந்து போயிட்டு வரலாம், சிங்கப்பூர் போயிட்டு வரலாம், நார்வே போயிட்டு வரலாம், சுவிட்சர்லாந்து போயிட்டு வரலாம். ஒரு 15 நாள் டூர் போகலாம். ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணலாம். அப்படி செலவு பண்ணினீங்கன்னா கடன் ஜாஸ்தி ஆகிடும். அப்படி இல்லாமல் வாங்கின கடனை உங்களுடைய தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கோ வியாபாரத்தை விருத்தி பண்ணுறதுக்கோ முதலீடு பண்ணினீங்கன்னா வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு பெரிய வெற்றிகள் காத்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வாக்குஸ்தானத்துக்கு குரு வரார், குடும்பம் அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்தில் மிதுனராசிக்கு அமோகமான பலன்கள் ஏற்பட்டாலும் சனி 10ஆம் இடத்திலிருந்து செலவுகளை ஜாஸ்தி பண்ணுறதுனால, சுப செலவுகளை ஜாஸ்தி பண்ணுறதுனால குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படும். குடும்பத்துக்காக கடன் வாங்குவீங்க. உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் உங்களுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75%, 75% தான் உங்களுக்கு நற்பலன்கள். மீதி 25% வந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் உங்களுடைய உடல் அசௌகரியத்தை சங்கடப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கடனை, பெரிய கடன் வாங்குறதுனால சின்ன சின்ன கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. அதே சமயம் திருமணம் சார்ந்த செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதாந்திர பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு அந்த 75% 80% உயருவதற்குண்டான அமைப்பை இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு துணையாக இருந்து செயல்படுத்தும். இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கோ, அதுபோல இந்த ராசியை இந்த பலன்களை கேட்டு தெளிவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில், ஏன்னா சில பேர்த்துக்கு ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அக்கேஷன்ஸ் என்ன ஆகும்னா, இந்த குரு அதிசார பயிற்சி கூட சில பேர்த்துக்கு கெடுதல் பண்ணும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து விரயத்தில் இருக்கிறதோ இல்லை எதிர் சனியின் பார்வையில் இருக்கிறதோ அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸோட என்ன கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் கான்டாக்ட் பண்ணுறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பலன்கள் அனைத்தும் நான் இப்போ சொல்லக்கூடிய சொன்ன பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை வச்சு நான் ஜாதகம் கணித்து கரெக்ஷன் பண்ணினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவேன். அதற்கு கட்டணம் உண்டு. அதனால் தேவைப்படுபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ கட்டணம் செலுத்தி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் அந்த குரு பகவான் மங்களங்களையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மிதுன ராசியில தான் கிட்டத்தட்ட ஒரு வருடமா இருக்க போறாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில இருந்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல கடக ராசியில உச்சம் பெற போறார். அப்படி உச்சம் பெறும் பொழுது கிட்டத்தட்ட நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் கிட்டத்தட்ட 28 நாள் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சிங்கிறது நடக்க போகுது. அப்படி நடக்கும் பொழுது மிதுன ராசிக்கு எது மாதிரி பலன்கள் கண்டிப்பா கொடுக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே தன்னுடைய ராசியில, அதாவது ஜென்ம குருவா இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு பல குழப்பங்கள் கொடுக்கும். எப்பவுமே குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை நாளா இருந்த குரு பகவான் இப்ப உங்க குடும்பஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துக்கு வரப்போறார், அது உச்சம் பெற போறார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தெளிவான சிந்தனைகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இத்தனை நாளா குரு உங்க ராசியில இருக்கும்போது என்னன்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு முடிவெடுக்க முடியாது, குழப்பங்கள் கொடுக்கும், தடுமாற்றங்கள் கொடுக்கும், பல யோசனைகள் கொடுக்கும். அது மாதிரி இருக்குமா, இது மாதிரி இருக்குமா, அப்படி இருக்குமா, இது மாதிரி இருக்குமா, பல குழப்பங்கள் வந்து ஒரு முடிவெடுத்து கடைசி டயத்துல வந்து விலகி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும். எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்காது. இப்ப அந்த குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல கடகத்துல உச்சம் பெறும் பொழுது குடும்ப ஸ்தானத்துல கல்வி ஸ்தானத்துல அந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இத்தனை நாளா தடப்பட்ட வந்த காரியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரியாகக்கூடிய ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். தடப்பட்ட காரியங்கள், ஒருத்தருக்கு நல்லதை பண்ணி போயிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு கெட்டதா வந்து மாறி இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அது இல்லாம உங்க குடும்பஸ்தானத்துல அந்த குரு உச்சம் பெறும் பொழுது மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிருக்கும். ஒரு படிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவனமே செலுத்த முடியாத சுச்சுவேஷன் கொடுத்துருக்குங்க. ஒரு மந்த நிலை உருவாயிருக்கும், ஞாபக மருதி கொடுத்துருக்கும். நம்ம இன்னைக்கு படிக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் வந்து இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிருக்கும். நல்லா படிச்சு மார்க் எடுத்துட்டு இருந்திருப்பீங்க, அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா டவுன் ஆயிருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சு மார்க் எடுத்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு காலேஜோ இல்லை வந்து ஒரு ஜாப்போ கிடைக்காம இருந்திருக்கும். நிறைய ஜாப் வந்து நீங்க ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஒரு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப உங்க குடும்பஸ்தானத்துல அந்த குரு உச்சம் பெற்று உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தையும் பார்க்கறாரு. தொழிற்ஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து தொழில்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அந்த தொழில்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னுரிமைங்கிறது இருக்கும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்.
அப்படி கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிகழ்ந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளியூர் பயணங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. தொழில் ஆரம்பிச்சா ஐயோ அவசரப்பட்டு நம்ம தொழில் பண்ணிட்டோமே, நிறைய பேர் தொழில் ஆரம்பிச்சு பாதியில நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாயிருக்கும். அவங்களுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்குங்க. அந்த தொழிலை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இந்த டயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு லாபத்தை ரெட்டிப்பாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்ட்னர் சார்ந்து தொழில் பண்ணலாமா, இல்லை பார்ட்னர் நம்ம ஜாயின் பண்ணால் நல்ல முன்னேற்றத்தில் கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சு இருந்திருப்பீங்க. அந்த பார்ட்னர் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்ட்னர் சார்ந்த தொழில் பண்ணுறது தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளியூரில் மாற்றம், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறது, தொழில் மாற்றம் வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கும். அந்த மாற்றங்களை வரும்பொழுது கண்டிப்பாக உயர் பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும். அந்த தொழிலில் பல பிரச்சனைகளும் உங்களுக்கு நடந்திருக்கும். நீங்கள் யாரு நல்லவங்கன்னு சொல்லி நம்புனீங்களோ அவங்க உங்களை ஏமாத்திருப்பாங்க. நிறைய ஆர்டர் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் அந்த ஆர்டரை வந்து சொன்ன டயத்தில் முடிக்க முடியாத சூழ்நிலையில் உருவாயிருக்கும். அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த அதிசய குரு பயிற்சிக்கு அப்புறம் தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள், சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், லாபம் ரெட்டிப்பாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் சம்பாரித்து ஒரு 5 ரூபா 10 ரூபா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மன உளைச்சல்கள் கொடுத்துருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்குங்க. அது மாதிரி பேங்க் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, டீச்சிங் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்குங்க. அடுத்து ஒரு 2 மாதத்துக்குள்ள உங்களுக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம குரு உங்களுக்கு இருந்த வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே கருத்து வேறுபாடுகள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே பிடிக்காம இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், எங்கேயாவது நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியே போயிடலாமா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சண்டை போட்டுட்டு நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க, நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கை மறுபடியும் நமக்கு திரும்பி அமையாதான், திரும்பி நம்ம வந்து நம்மக்கிட்ட வரமாட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மறுபடியும் அந்த வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக அமையும். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தான் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அவங்களுக்குமே வந்து இந்த கடன் தொல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிருக்கும். ஒரு கோயிலுக்கு போகிறத மாதிரி இருந்தால் கூட கடன் வாங்கிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு நடந்திருக்கும். அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் துணிஞ்சு நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் செல்வாக்கு நிலை உயரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாகன யோகம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள், சித்தப்பா பெரியப்பா, ஸோ உறவினர்கள், அக்கம் பக்கம் எல்லாமே பகையாக மாறி இருக்கும். அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நல்ல மாற்றங்களும் உறுதுணையாகவும் ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அதிசார குரு இருக்கு. இது நீங்கள் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம கோச்சாரப்படித கிரகநிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே தன்னுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுதிகள், இந்த குரு உங்கள் ராசியில வக்கரம் அடைஞ்சிருக்காரா, குரு யோகமான குருவா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சுய ஜாதகம் பார்த்து அதனோட வழிகள் நீங்கள் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முழு சப்போர்ட்டுங்கிறது உங்கள் ஜாதகப்படிக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாங்க. நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழு விவரம் தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை முழு விளக்கம் நான் சொல்கிறேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.